வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் நெகட்டிவாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு 100 பாயிண்ட்ஸ் கிட்ட நெகட்டிவ்ல ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. பட் எண்ட் ஆஃப் the டேயில் அது இன்னும் கொஞ்சம் நீண்டு ஒரு 150 பாயிண்ட்ஸாக பார்த்தீங்கன்னா மாறி இருக்கு. பேங்க் நிஃப்டியும் அதே கதை தான், 250 பாயிண்ட்ஸ் வரைக்கும் இறங்கியிருக்கு. ரீசன் இன்னைக்கு டேயில் எஃப்ஐஎஸ் நம்ம மார்க்கெட்டில் விற்பனையாளராக இருக்காங்க. எஃப்ஐஎஸ் கிட்டத்தட்ட 6700 கோடிக்கு பார்த்தீங்கன்னா விற்றுருக்காங்க. ஆனால் டிஐஎஸ் நம்ம மார்க்கெட்டில் பணத்தை போட்டிருக்காங்க. பட் இருந்தும் நேற்றும் பார்க்கும்போது செல்லராக இருந்திருக்காங்க, இன்றைக்கும் செல்லராக இருக்காங்க. நிஃப்டி 50யும் ஸோ 26,000க்கு கீழே தான் வந்து க்ளோசிங் வச்சிருக்கு. ஸோ இந்த வீக்கெண்ட் ஏதாச்சும் டெவலப்மெண்ட் வருதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். சண்டே இதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது ஸோ இந்த வீடியோவில் பல பங்குகள் பற்றியான அப்டேட்லாம் இருக்குது. இதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய பங்குகளோட சில அப்டேட்டும் வந்து இருக்கு. ஒன்று ஒன்றா பார்ப்போம். அதில் மாருதி சுசுகி பற்றி நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ மாருதி சுசுகியோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் நல்லா இருக்குது. இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது ரெவன்யூ பார்க்கும்போது 13% உயர்ந்திருக்கு. 42,000 கோடி பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் ரெவன்யூவாக ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவே போன வருஷம் இதே குவார்ட்டரில் 37,000 கோடி கிட்ட இருக்கு. ஒரு 5,000 கோடி பார்த்தீங்கன்னா ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் பேண்ட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம குவார்டர் ஆன் குவார்ட்டர்லலாம் ஸோ டிக்ளைன் தான் வந்து ஆயிருக்கு. இந்த குவார்ட்டரில் 3,293 கோடி, இதுவே போன வருஷம் 3,069 கோடியாக இருக்குது. ஸோ குவார்டர் ஆன் குவார்டர் குறையிறதுக்கான ரீசன் அதர் இன்கம் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு மாருதி சுசுகிக்கு. ஸோ அதே மாதிரி இந்த ரீட்டைல் சேல்ஸ் இந்த ஃபெஸ்டிவ் சீசனில் பார்க்கும்போது ஒரு ரெக்கார்ட் சேல்ஸாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க நிறுவனத்தோட சேர்மன். ஸோ நெக்ஸ்ட்டு அவங்களுடைய 70% கார்கள் பார்த்தீங்கன்னா 18% ஜிஎஸ்டி வரம்புக்குள்ளே தான் வரும் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தாண்டி ஸோ டூ வீலர் பையர்ஸ் பார்த்தீங்கன்னா காருக்கு வந்து கன்வெர்ட் ஆவாங்க அப்படின்ட்டும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பட் இதுக்கு நான் ஆப்போசிட்டாக தான் இருக்கேன். என்ன ரீசன்னா ஸோ அந்த மாதிரி வந்து மாறுவதற்கான வாய்ப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கம்மி. ஏன்னா இப்போ வாங்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன காரை யாரும் விரும்புறதில்லை. நம்ம ஒரு டைம் தான் வாங்க போகிறோம். ஃபஸ்ட்டு பையர்ஸோட மைண்ட் செட்டை நான் இங்கே சொல்கிறேன். ஸோ ஒரு டைம் தான் வாங்க போகிறோம், வாங்குறதா வாங்குகிறோம், ஒரு நல்ல காராக ஒரு பெரிய காராக நம்ம வாங்கிக்கலாமே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு தான் பலருக்கும் வந்து இருந்துகிட்ருக்கு. அது நம்ம சின்ன கார்ஸோட விற்பனையை பார்க்கும்போதே வந்து தெரியும். ஸோ இது தான் ஒரு மெயின் ரீசன். ஸோ எஸ்யூவியோட மோகம் நம்ம மார்க்கெட்டில் இருந்துகிட்ருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்ட மாருதியும் இன்னும் வந்து ஃப்யூச்சரில் எஸ்யூவி தான் வந்து அதிகமாக லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த மாதம் முடியுது, இதோட வரக்கூடிய 2 நாட்களில் ஆட்டோ சேல்ஸ் டேட்டா வரும். அதில் மாருதி சுசுக்கியோட சேல்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்க ஆவலாக இருக்கேன். குறிப்பாக விக்டோரிஸோட சேல்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க ரொம்பவே ஆர்வமாக இருக்கேன். ஸோ வரும்போது நம்ம கண்டிப்பாக அதை பற்றி திரும்ப டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா கிரெட்டாவோட ரிவல் அப்படின்னு சொல்லி தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு போட்டியை கொடுக்குமா அப்படிங்கிறத பார்க்க தான் ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக வந்து இருக்குது. இது மாருதியோட ஒரு அப்டேட்டு. மாருதி சுசுக்கி நான் ஒருக்கா பார்க்கும்போது 8,800 8,500 கிட்ட இருந்தது. ஆனால் இப்போது 16,000 ரூபாய்க்கு மேலே இருக்குது. பட் அந்த டைமில் இது என் ஃபோக்கஸ் லிஸ்ட்டில் இருந்தது. பட் இருந்தாலும் அதுக்கு மாற்றானா ஆட்டோபீஸ் ஃபோக்கஸ் பண்ண ஆல்மோஸ்ட் ரெண்டும் பார்க்கும்போது ஓரளவு சிமிலரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்கு. ஸோ ஆட்டோபீஸ் இன்னும் கொஞ்சம் நமக்கு சேஃப் அப்படின்னே சொல்லலாம். ஸோ மாருதி சுசுக்கியும் ஒரு அருமையான ஒரு கம்பெனி தான். பட் அந்த டைமில் எனக்கு அது அட்ராக்டிவாக தெரிஞ்சனால அது பக்கம் நான் ஜம்ப் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Maruti Suzuki கிட்டேருந்து என்ன ஒரு அப்டேட்னா, இந்த இ விட்டாரா யூகேக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7000 யூனிட்ஸ் கிட்ட வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் நம்ம மார்க்கெட்டில் இதை லான்ச் பண்ணாமல் இருக்காங்க. பட் இங்கிருந்து யூகேக்கு வந்து அவங்க எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ என்றைக்கு நம்ம மார்க்கெட்டில் இதை களமிறக்க போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ அடுத்தது பேங்க் ஆஃப் பரோடாவோட ரிசல்ட்டு. ஸோ பேங்க் ஆஃப் பரோடாவோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் பார்க்கும்போது டிக்ளைன் ஆயிருக்கு. ஒரு 8% கிட்ட அவங்களுடைய பேட் பார்த்தீங்கன்னா சரிவடைஞ்சிருக்கு. ஸோ 5181 கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஃப்ளாட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான். டிக்ளைன் கூட வந்து ஆயிருக்கு. ஸோ அதனால் சிறப்பான ஆஹா ஓஹோன்றெல்லாம் நம்ம இதில் சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு முந்தைய காலாண்டுகள் எல்லாமே நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்குது. அது கூட கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சு தான் வந்து பண்ணியிருக்காங்க. பட் போன காலாண்டு உங்களுக்கு கொஞ்சம் மோசமாக இருந்தது. பட் அதிலிருந்து இப்போ திரும்பவும் மீண்டு வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அசட் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க bank of Baroda. So net NPA அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 0.03% வந்து உயர்ந்திருக்கு, அதாவது இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ கிராஸ் என்பிஏ 2.16 கிட்ட இருக்கு. இப்போது முன்னாடி பார்க்கும்போது 2.28 இருக்குது. ஸோ அசட் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறாங்க. ரெண்டாவது பெரிய பிஎஸ்யூ வங்கி இன்னும் சில மாதங்களில் இந்த இடத்த யூனியன் பேங்க் வந்து ஆக்கிரமிப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுட்டு. பட் இப்போதைக்கு ரெண்டாவது பெரிய வங்கி இன்னுமே பார்க்கும்போது நல்ல ஒரு அண்டர் வேல்யூட் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பேங்க். பட் ஆல்ரெடி ஒரு நல்ல ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் ஆஃப் பரோடா வந்து கொடுத்துருக்கு. ஸோ புதுசாலாம் நம்ம இதுக்கப்புறம் போய் இறங்குறது ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா இப்போது இது நல்ல ஒரு பீக்லேயும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸோ இப்போ வங்கி பங்குகள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு ஏற்றத்தை நோக்கியே போயிட்டுருக்கு. திடீர்னு நம்ம ஆஹா நல்லா ஏறிட்டே இருக்கே, நம்ம போய் இப்போவும் வாங்கலாம், ஒரு நல்ல புக் வேல்யூவில் இருக்குன்ட்டு வாங்கணும்னா, ஸோ நம்ம வாங்கின நேரம் இந்த மாதிரி பீக்கில் இருக்கிற ஸ்டாக் ஒன்று ஏறாமல் அப்படியே நிற்கலாம், இல்லை அங்கேருந்து ஒரு சரிவை கூட வந்து சந்திக்கலாம். அதனால் ஸோ இப்போதைக்கெல்லாம் நம்ம இது பக்கம் ஒன்றும் போகாமல் இருக்கிறது கரெக்டான முடிவுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காட்ரேஜ் கன்சியூமரோட ரிசல்ட் வந்திருக்கு. ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா இந்த காட்ரேஜ் கன்சியூமர் கொடுத்துருக்காங்க. நெட் ப்ராஃபிட் இயர் ஆன் இயரில் ஒரு 6.5% சரிவடைஞ்சிருக்கு. 5 ரூபா பார்த்தீங்கன்னா டிவிடெண்டாக தரதாகவும் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ எஃப்எம்சிஜியோட பர்ஃபார்மன்ஸ் இந்த குவார்ட்டரில் ரொம்பவே வந்து சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் வந்து இருக்குது. பட் மீண்டு வருவாங்கங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். பட் அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்குள்ளே எஃப்எம்சிஜியை போட்டு ஒரு பொல பொழந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பொசிஷன் பில்ட் பண்ணலாம். ஒரு சேஃபான ஒரு இடம். ஸோ திரும்ப நமக்கு நல்ல ஒரு டிப் கொடுக்கும்போது இண்டிவிஜுவல் ஸ்டாக் அப்படின்னா டெஃபினட்டாக வந்து குவாலிட்டியான பங்குகள் பக்கம் தான் போவேன். ஏன்னா எஃப்எம்சிஜி எதுவுமே நமக்கு சீப்பாக கிடைக்க போகிறது இல்லை. ஸோ அதில் எனக்கு ஹெச்யூஎல், ஐடிசி இது ரெண்டும் தான் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நம்பிக்கையை கொடுக்கும். ஸோ மற்றபடி எஃப்எம்சிஜி இடிஎஃப் டெஃபினட்டாக வாய்ப்பு வரும். கண்டிப்பாக வரும்போது அப்டேட் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ACC. ஸோ ACC பார்த்தீங்கன்னா நமக்கு 2 டைம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது. ஸோ இப்போது காஸ்ட்டுக்கு மேலே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நான் வாங்கினதுலேருந்து இவங்களுடைய ரிசல்ட் இந்த குவார்ட்டரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. ஸோ இந்த காலாண்டில் இவங்களுடைய லாபம் வந்து 460% பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்கிறதா ரிப்போர்ட் வந்து சொல்லுது. இதுக்கு ஒரு மெயின் ரீசனும் வந்து இருக்குது. அதை நம்ம இப்போ வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ஸோ இந்த குவார்ட்டரில் 1119 கோடி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுவே இயர் ஆன் இயரில் பார்க்கும்போது 200 கோடி கிட்ட தான் வந்து இருந்திருக்கு. போன காலாண்டில் ஒரு 375 கோடி கிட்ட தான் இருக்குது. ஸோ என்னடா திடீர்னு ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ் இதில் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ டேக்ஸ் வந்து ரைட் பேக் பண்ணியிருக்காங்க. ஒரு 671 கோடி பார்த்தீங்கன்னா இதன் மூலிமா இவங்களுக்கு பேட்டில் வந்து காமிக்க முடிஞ்சிருக்கு. பட் இந்த 671 கோடியும் நம்ம மைனஸ் பண்ணினாலும் கூட இவங்களுடைய லாபம் பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் ஒரு பெஸ்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் இருந்திருக்கும். ஸோ அதனால் ஏசிசியோட பர்ஃபார்மன்ஸ் இந்த குவார்ட்டரில் நல்ல பர்ஃபார்மன்ஸாக தான் வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் ACC பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிப்பில் 2 டைம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருக்கு. ஸோ பார்ப்போம், இதாக 200 டே மூவிங் ஆவரேஜ் இருக்குது. இதை தாண்டி ஏற்றத்தை வந்து இந்த ACC கொடுக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல தரமான ஒரு ரிசல்ட்டாக தான் ஏசிசிக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நல்ல வேல்யூவேஷன்லேயும் இருக்குது ACC இப்போவும் கூட பார்க்கும்போது. ஸோ செக் பண்ணி பாருங்கள் ACC. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்பந்தனா ஸ்பூர்த்தியோட ரிசல்ட் வந்திருக்கு. இந்த ஸ்பந்தனா நம்மளை நோக்கடிக்காமல் போகாது போல். ஸோ என்னன்னா இந்த காலாண்டுலேயும் பார்க்கும்போது ஒரு 250 கோடி 249 கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா நஷ்டத்தை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய இந்த கடன் கொடுக்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ இன்னும் பார்க்கணும் அசட் குவாலிட்டி எந்த லட்சணத்தில் இருக்குது அப்படிங்கிறது இன்னும் வந்து தெரியல. எங்கேயாச்சும் போய் தேடி பார்ப்போம்னு பார்த்தா எந்த ஒரு தளத்துலையும் வந்து இந்த ஸ்பந்தனா ஸ்பூர்த்தியோட கம்ப்ளீட் ஒரு பிக்சர் வந்து கிடைக்காம இருக்குது. ஸோ இவனுடைய வெப்சைட்குள்ளேயே நம்ம போய் பார்த்துக்குவோம். ஸோ பார்த்துட்டு திரும்ப கூட வந்து அப்டேட் பண்ணுறேன் அசட் குவாலிட்டியை மட்டும். ஸோ இப்போதைக்கு லாபம் பார்த்தீங்கன்னா சரிவடைஞ்சிருக்கு. பட் போன காலாண்டு கூட கம்பேர் பண்ணும்போது இந்த குவார்ட்டர் கொஞ்சம் பெஸ்ட்டு தான். ஏன்னா போன குவார்ட்டரில் 360 கோடி நஷ்டம், இந்த குவார்ட்டரில் 250 கோடி கிட்ட தான் பார்த்தீங்கன்னா நஷ்டத்தை பண்ணியிருக்காங்க. ரெவன்யூ பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது 21% வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் ஸோ கையில் பார்த்தீங்கன்னா கேபிட்டல் வந்து இவங்க அதிகமாக வச்சுருக்காங்க. ஏன்னா ஸோ பாண்டு மூலியமாக இப்போ தான் ஒரு 250 கோடி கிட்ட வந்து ரைஸ் பண்ணுறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்தாங்க ஒரு 4 நாளுக்கு முன்னாடி. அடுத்தது ஸோ ரைட்ஸ் இஷ்யூ எல்லாம் பண்ணாங்க. இதனால் ஸ்பந்தனா ஸ்பூர்த்தி கிட்ட ஓரளவு பார்த்தீங்கன்னா பணம் வந்து கையில் இருந்துட்டு தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஸோ இவங்களுடைய அசட் குவாலிட்டியை பார்க்கணும். அதை பார்த்துட்டு தான் நம்ம டிசைடே பண்ண முடியும். ஸோ ஓவராலாக இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே வந்து வீக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து தொடர்ந்து 600க்கு மேலே இருந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு பலரும் வந்துட்டு இருக்காங்க. இப்போ கூட இந்த ஸ்பந்தனா ஸ்பூர்த்தி வாங்குறதுக்கான ஆர்வம் பல ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு இருந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கக்கூடிய கம்பெனி எதுக்கு நம்ம போய் வாங்கி நம்ம போர்ட்ஃபோலியோக்குள்ளே போடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கேள்வியாக வந்து இருக்குது. ஸோ பார்த்து நீங்கள் ஒரு டிசிஷன் எடுத்துக்கோங்க. வாங்குறதும் வாங்காததும் உங்களுடைய ஒரு விருப்பம். பட் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மோசமாகவே தான் வந்து போயிட்டுருக்கே தவிர எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இந்த ஸ்பந்தனால வந்த மாதிரி இப்போதைக்கு வந்து தெரில. So price to book cheap அப்படின்னு நாங்கள் 600 ரூபாவில் இருக்கும்போது இப்போ பாருங்கள் அப்படியே வந்து தலைக்கீழ மாறிடுச்சு. அரௌண்டு ஒரு இந்த 600க்கு மேலேருந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட 3ல் 2 பங்கு கிட்ட இதோட மதிப்பு சரிவடைஞ்சிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ கண்டிப்பாக அசட் குவாலிட்டி வந்ததுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் இப்போவே வந்துருச்சு பேலன்ஸ் ஷீட். பட் இருந்தாலும் நம்ம அப்புறமா இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம் நாளைக்கோட வீடியோவில். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கெயிலோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. என்ன ரீசன்னா, ஸோ எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து உயர்ந்திருக்கு. இது ஒரு மொதல் ரீசன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பெட்ரோகெமிக்கல் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிக்ளைன் ஆயிருக்கு. இவங்களுடைய பெட்ரோகெமிக்கல் பிஸ்னஸ் வந்து டேக்ஸுக்கு முன்னாடி ஒரு லாபம்னு பார்த்தாலே ஒரு 300 கோடி கிட்ட நஷ்டத்தை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது கெயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்கு. பட் இருந்தும் இந்த கெயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இந்த மாதிரியான கம்பெனிஸில் இந்த மாதிரி ஒரு வாலட்டில் டெஃபினட்டாக இருக்கத்தான் செய்யும். அதில் ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் இதெல்லாம் ஒன்ஸ் நமக்கு ஒரு பெட்டர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா கிடச்சிது. இப்போ கொஞ்சம் ஒரு ஏற்றத்தை தான் வந்து கொடுத்துருக்கு. பட் சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னுலாம் நான் டெஃபினட்டாக வந்து சொல்ல மாட்டேன். அதே மாதிரி பெரிய அளவுக்கான ஒரு டிவிடெண்ட் இன்கம் மற்ற கம்பெனிஸ் கூட அடுத்த ஒரு கம்பெனி இருக்குது. ஸோ அது கூடலாம் கம்பேர் பண்ணும்போது இந்த கம்பெனியில் கிடைச்ச லாபம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த செக்மெண்ட்டில் எனக்கு இந்த கம்பெனி பிடிச்சிருக்கு. ஸோ இந்த கேஸ் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் பார்த்திங்கன்னா இந்த மார்க்கெட் லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்காங்க. ஸோ அதனால் நான் கெயில வந்து முன்னாடி தேர்வு செஞ்சது. பட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது போக இந்த டிரான்ஸ்மிஷனுக்கான அந்த காஸ்ட்டையும் வந்து உயர்த்துவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. என்னைக்கு உயர்த்த போகிறாங்கன்னு தெரில. உயர்த்தும் போது இதோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். அதே மாதிரி குஜராத் கேஸ் பற்றி ஒரு நண்பர் வந்து ரிமைண்ட் பண்ணியிருந்தாரு. ஆல்மோஸ்ட் அது 400 நோக்கி வந்து வந்துட்டு இருக்கு. ஜிஎஸ்பிஎல்லும் பார்த்தீங்கன்னா 310 கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டையும் வந்து நம்ம இந்த வீக்கெண்ட் டிஸ்கஸ் பண்ணுவோம். எப்போ வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிபிசிஎல்லோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ பிபிசிஎல் இயர் ஆன் இயரில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக இருந்தாலும் குவார்டர் ஆன் குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போது லாபம் வந்து சரிவடைஞ்சதான் வந்து இருக்குது இந்த பிபிசிஎல்லை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லை, இதுதாங்க நமக்கு மெயினு. ஸோ 7 ரூபா 50 பைசா பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட்டாக பிபிசிஎல் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இந்த வருஷம் 25ல மட்டும் கிட்டத்தட்ட 12%க்கு மேலான ஒரு ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் மூலியமாக பிபிசிஎல் வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ஓஎம்சி கம்பெனிஸ் எதுவுமே பார்த்தீங்கன்னா, அதாவது ஐஓசிஎல் கூட கொஞ்சம் அப்படி இப்படின்னு போனாலும் பிபிசிஎல் அண்ட் ஹெச்பிசிஎல் வாரி வழங்கிட்டு இருக்காங்க. இந்த குவார்ட்டரில் ஐஓசிஎல் டிவிடெண்ட் எதுவும் அனௌன்ஸ் பண்ணலன்னு நான் நினைக்கிறேன். பட் ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. 160 ரூபாய்க்கு மேலே இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் இவனுங்க ஒரு நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. இதுவும் ப்ரைஸ் அப்ரிசியேஷன் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா போன காலாண்டு கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு 700 கோடி கிட்ட வந்து குறைஞ்சிருக்கு. இயர் ஆன் இயர்ல ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ். ஸோ இது ஒரு சைக்கிளிக்கல் ஸ்டாக். இந்த மாதிரி தான் ஏற்ற இறக்கம் இருந்துகிட்டே வந்து இருக்கும். ஸோ டிவிடெண்ட் நமக்கு வாரி வழங்குவாங்க. பட் அந்த டிவிடெண்ட்டை நம்ம சரியான நேரத்தில் பிடிக்கணும். இந்த மாதிரி பங்குகள் யாரும் வந்து கண்டுக்காமல் இருக்கும்போது இது பக்கம் போகாதீங்கன்னு சொல்லும்போது தான் நம்ம வந்து வாங்குறதுக்கு ட்ரை பண்ணணும். எல்லாரும் போய் ரஷ் பண்ணும்போது இந்த பங்கை நம்ம ரஷ் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து பெரிய ஆபத்தில் மாட்டுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அடுத்தது நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஸ்ப்ளிட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஸ்டாக்குக்கு 10 ஸ்டாக் வந்து கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ எவ்வளோ ஒரு $1200 கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ $120 கிட்ட வரும். ஸோ இந்த ஸ்டாக்கு நான் $160 கிட்ட வந்து பார்த்தேன் 22ல். இன்னும் அப்படியே கண்ணுக்குள்ளேயே வந்து நிற்கிது. நான் என்ன நினச்சேன் அந்த டைமில், ஸோ இதெல்லாம் ஏறாது அப்படின்னு நினச்சேன். வாங்குறதுக்கான ஒரு ஆர்வம் இருந்தாலும் ஒரு பக்கம் பயமும் வந்து இருந்தது. நெட்ஃப்ளிக்ஸ் அண்டு மெட்டா ரெண்டுமே அதே ஒரு ரேஞ்சில் தான் இருந்தது. பட் அந்த வாங்குவதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்படாமல் போயிடுச்சு. ஸோ இந்த பங்கு 10 மடங்கு ஏற்றத்தை வெறும் 3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ ஓகே, ஒன்றும் பண்ண முடியாது, அடுத்த டைம் பார்ப்போம். வாங்குறதுக்கான ஆர்வங்கிறத விட ஸோ அந்த டைமில் இந்த யூஎஸ் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறதுக்கு இந்த இன்மணி பற்றியும் நமக்கு தெரியல. அதனால் கோட்டக்கில் வந்து ட்ரை பண்ணால் $1000 ஆட் பண்ண, அதாவது ஒரு 1000 ரூபா சும்மா செக் பண்ணி பார்க்கலான்ட்டு செக் பண்ணி பார்த்தா 1000 ரூபா வந்து ஃபீயாக வந்து கேட்டான். இந்தாடா சாமி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கோட்டாக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு ஸோ அதோட வந்து விட்டாச்சு. ஸோ நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா அந்த டைம் மிஸ் ஆயிருக்கு. பட் இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு படிப்பினை தான். ஸோ இப்போ நம்ம தொடர்ந்து வந்து இந்த யூஎஸ் மார்க்கெட்டை ட்ராக் பண்ணிகிட்டே வரோம், என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டே இருக்கோம். ஸோ இந்த இடத்துலையும் நமக்கு ஒரு ஐடியா கிடச்சிட்டு தான் இருக்குது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல விட்டதை நம்ம அடுத்த இடத்துல பிடிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம கடந்து போவோம் செய்திகளை பார்த்துட்டு. ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.